இந்த Mervyn Silva எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது, குறிப்பாக தான் அடாத்தாக ரவுடித்தனம் செய்து மக்களிடமிருந்து பறித்து வைத்து, அதுவும் குறைந்த காசுக்கு பறித்து வைத்த காணிகளை மோசடியாக, அதுவும் பிழையான ஆவணங்களை தயாரித்து அந்த காணிகளை விற்பனை செய்தார் களனி மற்றும் கிரிபத்கொட பகுதிகளிலே என்ற அடிப்படையிலே தான் இப்போது Mervyn Silva கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரோடு சேர்த்து மேலும் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அப்போது செய்த வினை இப்போது Mervyn சில்வாவுக்கு சிக்கலாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த டெய்சி பாட்டி தொடர்பாக மிகப்பெரிய அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. டெய்சி பாட்டிக்கு எப்படி இத்தனை கோடி பணம் வந்தது, ஆயிரம் மில்லியனுக்கும் அதிகமான பணம் எப்படி டெய்சி பாட்டிக்கு வந்தது பார்க்கின்ற போது, ரத்தினக்கல் புதையல் ஒன்று கிடைத்ததாம். அந்த புதையலை வித்துத்தான் இவ்வளவு பெரிய பணக்காரியாக மாறி இருக்கின்றார் இந்த டெய்சி பாட்டி என்ற அடிப்படையிலே மக்களுக்கும் நீதிமன்றத்திற்கும் காதிலே பூச்சுத்தி இருக்கின்றார்கள் இந்த ராஜபக்சர்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இப்போதுதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. டெய்சி பாட்டிக்கே தெரியாதாம் இத்தனை சொத்துக்கள் தன்னிடம் இருக்கின்றது, இத்தனை சொத்துக்கள் தன்னுடைய பெயரிலே டெய்சி பரட் என்ற தன்னுடைய பெயரிலே வாங்கப்படுகின்றது என்பது டெய்சி பாட்டிக்கே தெரியாத விடயம் என்பதுதான் மிக முக்கியமான திருப்பு முனையாக மாறி இருக்கின்றது. இதன் பின்புலத்திலே yosita rajapaksa தான் டெய்சி பாட்டியினுடைய பெயரை வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு மில்லியன்கள் வரையிலே மோசடி செய்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் முழுமையாக இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். தற்போதைய காலகட்டங்களில் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் இந்த டெய்சி பரட், அதாவது daisy paddi என்ற பெயர் தான் அதிகமாக பேசப்படுகின்றது. இவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டிருக்கின்றார். ஏன், எதற்காக என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற போதுதான் குறிப்பாக சி எஸ் என் என்று சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு சொந்தமான கட்டடம் ஆயிரம் ஆயிரம் மில்லியன்கள் வரையிலே செலவழித்து அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த ரத்மலானை பகுதியிலே முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் செலவழித்து காணி கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றது வீட்டோடு சேர்த்து. அதோடு தெஹிவளை பகுதியிலே ஐம்பது மில்லியன்கள் செலவழித்து காணி கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வளவு சொத்து இந்த பெண்ணுக்கு எப்படித்தான் வந்தது என்று கேள்வி எழுப்புகின்ற போதுதான் முதலில் இந்த டெய்சி பாட்டி யார் என்று பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்ச அவர்களுடைய தாயினுடைய சகோதரி என்று சொல்லப்படுகின்றது. எனவே மஹிந்த ராஜபக்சவுடைய மாமி அல்ல, மாமியினுடைய சகோதரி தான். அப்படி இருக்கின்ற போதுதான் இவர் இந்த ராஜபக்ச, குறிப்பாக இந்த ஜோசித மற்றும் நாமல் ராஜபக்சவை வளர்த்ததிலே மிகப்பெரிய பங்கு இவருக்கு இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த டெய்சி பரட் விக்ரமசிங்க ஆரம்ப காலகட்டங்களிலே குறிப்பாக ஒரு வைத்தியசாலை ஒன்றிலே சமையலுக்கு ஊழியராக சேர்ந்திருக்கின்றார். எனவே வெறுமனே சாதாரண ஒரு குடும்பத்திலே இருந்து வந்த ஒரு பெண்ணுக்கு, குறிப்பாக நாளாந்த செலவுக்கே பணம் போதாது என்று மூன்று வேலைகள் ஒரு நாளிலே செய்து கொண்டிருந்த ஒரு பெண்ணுக்கு எப்படி மில்லியன் கணக்கான பணம் வந்தது என்றுதான் எல்லோருக்கும் கேள்வி. குறிப்பாக இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வரையிலே இந்த டெய்சி பாட்டியிடம் சொந்த சொத்துக்கள் என்று ஒன்றுமே இல்லையா. இரண்டாயிரத்தி பனிரெண்டுக்கு பின்னர் தான் மிகப்பெரிய ஒரு வீரியமாக வளர்ந்திருக்கின்றார் இந்த டெய்சி பாட்டி. எனவே இவருக்கு இத்தனை சொத்துக்கள், குறிப்பாக சி எஸ் என் என்று சி எஸ் என் என்று சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு சொந்தமான ஒரு கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன்கள் வரையிலே இதற்கு செலவழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கட்டிடமானது சட்டவிரோதமான நிலத்திலே கட்டப்பட்டிருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக டி ஏ ராஜபக்சவினுடைய அறக்கட்டளைக்கு, ராஜபக்சவுடைய தந்தையான இந்த ராஜபக்சவினுடைய அறக்கட்டளைக்காக ஒதுக்கப்பட்ட காணி, அந்த அறக்கட்டளையை தவிர வேறு எதற்குமே அந்த காணியை பயன்படுத்தக்கூடாது என்று அப்போது அறிவுறுத்தல் வழங்கித்தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காலப்பகுதியிலே சி எஸ் என் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனம் அல்லது சி எஸ் என் என்று சொல்லப்படுகின்ற தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்று அதிலே கட்டியமைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்காக கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன்கள் வரையிலே செலவழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எப்படி இந்த பணம் வந்தது என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்ற போதுதான் இரண்டாயிரத்தி பதினாறு கால பகுதியிலே டெய்சி பரட் என்று சொல்லப்படுகின்றவர்களுக்கு குத்தகைக்கு கொடுக்கப்பட்டது என்ற அடிப்படையிலே அது கைமாற்றப்பட்டிருக்கின்றது. எனவே டெய்சி பரட்டுக்கு எப்படி இவ்வளவு சொத்து என்று இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் அப்போதே தேட ஆரம்பித்திருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த ரத்மலானை பகுதியிலே, ஸ்ரீமல்புர பகுதியிலே குறிப்பாக ஜோசித்த ராஜபக்சவனுடைய காதலி, முன்னாள் காதலி ஆசைப்பட்டார் என்ற அடிப்படையிலே அவருக்காக முப்பத்தி நான்கு மில்லியன்களுக்கு ஒரு ஒரு காணியும் வீடும் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஏழு பேருடைய காணிகளை சேர்த்து தான் அந்த காணி கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லோருக்குமே பத்து மில்லியன்கள், ஐந்து மில்லியன்கள், ஆறு மில்லியன்கள் என்று கொடுக்கப்பட்டு முப்பத்தி நான்கு மில்லியன்களுக்கு அந்த ஒட்டுமொத்தமாக அந்த காணி வாங்கப்பட்டிருக்கிறது ஸ்ரீமல்புர பகுதியிலே. அதே போன்று தெஹிவளை பகுதியிலே குறிப்பாக ஐம்பது மில்லியன்கள் செலவழித்து காணி வாங்கப்பட்டிருக்கின்றன. இவை அத்தனையுமே இந்த டெய்சி பரட் நிறுவனத்துக்கு சொந்தமானது என்றுதான் சொல்லப்படுகின்றது. எனவே இதிலே இந்த ரத்மலானை பகுதியிலே வாங்கப்பட்ட காணி, அதாவது ஏழு பேரிடமிருந்து வாங்கப்பட்ட காணியானது ஜோசித்த ராஜபக்சவனுடைய முன்னாள் காதலி ஆசைப்பட்டார். ஜோசித்த ராஜபக்சவும் அவரும் திருமணம் செய்த பின்னர் அதிலே தான் தங்கி வாழப் போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தான் அந்த காணி வாங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இந்த டெய்சி பாட்டிக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது என்று பார்க்க கேட்கின்ற போதுதான் அங்கே கட்டுக்கதையாக மக்களிடம் சொல்லப்பட்டதும் நீதிமன்றத்திலே கூட சொல்லப்பட்ட கதை என்னவென்று பார்க்கின்ற போது டெய்சி பாட்டிக்கு ஒரு இரத்தினக்கல் புதையல் கிடைத்தது. இந்த இரத்தினக்கல் புதையலை வைத்து அதை விற்றதனால் தான் இவ்வளவு பணம் வந்தது. எனவே இவ்வளவு பணத்தை கொண்டு நாங்கள் காணிகளை வாங்கினோம் என்பதை இப்போது காதிலே பூச்சுத்துவது போன்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயங்கள் அத்தனையுமே இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மோப்பம் பிடித்து விடயங்களை கண்ட கண்டறிந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நாமல் ராஜபக்ச, இந்த யோஷித ராஜபக்சவுடைய முன்னாள் காதலியிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த யோஷித ராஜபக்சவுடைய முன்னாள் காதலியின் தந்தையாரிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது முன்னாள் காதலியினுடைய தந்தையார் தான் இந்த ரத்மலானை ஸ்ரீமல்புர பகுதியிலே அந்த காணிகளை முன்னின்று தலைமை தாங்கி வாங்கி கொடுத்திருக்கின்றார். எனவே அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவரிடம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு கேட்டிருக்கின்றது, டெய்சி பரட் தான் உங்களுக்கு பணம் தந்தாரா என்று கேட்கின்ற போது அவர் சொல்லியிருக்கின்றார், டெய்சி பரட் என்றால் யார் என்றே எனக்கு தெரியாது, மாறாக யோஷித ராஜபக்ச தன்னுடைய ஒரு அலுவலக அதிகாரியை கொண்டு, தன்னுடைய ஒரு உத்தியோகத்தரை கொண்டு பணம் கொடுத்து அனுப்பினார். அந்த பணத்தை தான் தான் பெற்று அவர்கள், அதாவது அந்த காணி உரிமையாளர்களுக்கு கொடுத்து அந்த காணியை கொள்முதல் செய்தேன். அதோடு அந்த காணி தன்னுடைய மகளும் யோசித ராஜபக்சவும் திருமணம் செய்த பின்னர் சேர்ந்து வாழ்வதற்காக ஒரு வீடு தேவை, காணி தேவை என்பதற்காகத்தான் கொள்முதல் செய்து கொடுத்தேன் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அதே போன்று யோசித ராஜபக்சவுடைய முன்னாள் காதலியும் சொல்லியிருக்கின்றார், அந்த காணியானது தான் விருப்பப்பட்டு யோசித ராஜபக்ச வாங்கினார், ஆனால் அது டெய்சி பரேட் என்பவருடைய பெயரிலே தான் இருக்கின்றது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த ரத்மலானை பகுதியில் வாங்கப்பட்ட ஐம்பது மில்லியன்களுக்கு வாங்கப்பட்ட காணியும் இந்த டெய்சி பரட்டுக்கு சம்பந்தம் இல்லை. அதோடு சிஎஸ்என் நிறுவனம், சிஎஸ்என் தொலைக்காட்சி கட்டடத்துக்கும் டெய்சி பரட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. மாறாக டெய்சி பரட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒற்றை பெயரை வைத்துக் கொண்டு காய் நகர்த்தல் செய்திருக்கின்றார் யோசித ராஜபக்ச. மேலும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு விசாரித்திருக்கின்றார்கள், இப்படி இவ்வளவு பணம் யோசித ராஜபக்சவுக்கு எப்படி வந்தது? ஒருவேளை இது யோசித ராஜபக்சவுடைய பெயரை வைத்துக் கொண்டு நகர்த்தினால் இவ்வளவு பணம் எப்படி இவருக்கு வந்தது? ஒருவேளை அரசாங்கத்திலே வேலை செய்து கொண்டிருந்தார். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவர் கடல் படையில் இணைந்திருக்கின்றார். கடல் படையில் இணைந்து பின்னர் லெப்டினன்ட் ரக அதிகாரியாகவும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினாறு காலப்பகுதி வரையிலே இவரை பணியிடை நீக்கம் செய்கின்ற வரையிலே இரண்டாயிரத்தி ஏழு தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினாறு கால பகுதி வரையிலே ஒன்பது வருடங்கள் இந்த பணியிலே, அதாவது இந்த கடற்படை அதிகாரி பணியிலே இருந்திருக்கின்றார் இந்த யோசித ராஜபக்ச. ஆனால் இவருக்கு சம்பளமாக ஒரு லட்சத்துக்கு உட்பட்ட சம்பளங்கள் தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக எழுபத்தி மூவாயிரம் சம்பளம் இறுதியிலே இவர் எடுத்தார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த எழுபத்தி மூவாயிரம் சம்பளம் ஒவ்வொரு வருட ஒவ்வொரு இந்த ஒன்பது வருடங்களுக்கும் சேர்த்து பார்க்கின்ற போது ஒரு கோடி ரூபாய் கூட தேராது. ஆனால் இவ்வளவு தொகையான பணம், குறிப்பாக ஆயிரம் மில்லியன், கிட்டத்தட்ட நூறு நூறு கோடிகளுக்கு அதிகமான பணம் எப்படி இவருக்கு வந்தது என்ற கேள்விதான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு முன்வைக்கின்ற கேள்வியாக இருக்கின்றது. இந்த விடயத்திற்காகத்தான் இவரை கைது செய்திருந்தார்கள். இந்த விடயத்திற்காகத்தான் டெய்சி பரட்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இப்போது யோசித ராஜபக்சவும் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். டெய்சி பரட்டும் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தை தான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் மேலும் மேலும் ஆதாரங்கள் தேடுகின்ற பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இது மோசடியாக வந்த பணம் என்பது வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. ஆனால் யோசித ராஜபக்சவுக்கு இந்த பணம் எப்படி வந்தது என்பதுதான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அதிகாரிகளுடைய தேடுதலாக இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தையும் அவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்காக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில்தான் இந்த வயதான தொண்ணூற்றி ஏழு வயது மதிக்கத்தக்க டெய்சி பரட் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே டெய்சி பாட்டி அல்லது daisy achchi என்று சொல்லப்படுகின்ற அவருக்கும் இந்த காணிகளுக்கோ சொத்துக்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இவர்களை வளர்த்தது மட்டும்தான் அவர் செய்த குற்றம் போன்றிருக்கின்றது. மாறாக அந்த டெய்சி பரட் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்தினுடைய பெயராக வைத்திருக்கின்றார்களாம். அதை வைத்துக் கொண்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த யோசித ராஜபக்ச விளையாடிய ஒரு மிகப்பெரிய சித்து விளையாட்டு தான் இந்த டெய்சி பாட்டியும் அவருக்கு கிடைத்த இந்த ரத்தினக்கல் புதையலும் என்ற கதையாகவும் இருக்கின்றது. இந்த கதையை தென்னிலங்கை முழுவதும் பரப்பி இருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த கதையைத்தான் நீதிமன்றத்திலும் கட்டிவிட்டிருக்கின்றார்கள். எனவே டெய்சி பாட்டிக்கு ஒரு தங்க இந்த ரத்தினக்கல் புதையல் கிடைத்தது, அதை கொண்டுதான் இவ்வளவு பெரிய பணக்காரியாக அவர் மாறினார் என்று. எனவே பின்புலத்திலே இருந்தது என்னவோ முற்று முழுதாக யோஷித்த ராஜபக்ச யோஷித்த ராஜபக்ச என்பது உறுதியாகி இருக்கின்றது. இப்போது முன்னாள் காதலியும் இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். முன்னாள் காதலியினுடைய தந்தையும் இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். எனவே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த ஸ்ரீமல்புர முப்பத்தி நான்கு மில்லியன்கள், அதே போன்று ரத்மலானை அதாவது ரத்மலானை ஸ்ரீமல்புர பகுதி முப்பத்தி நான்கு மில்லியன்கள், அதே போன்று தெஹிவள பகுதியில் ஐம்பது மில்லியன்கள், அதே போன்று சிஎஸ்என் நிறுவனத்துக்கு சொந்தமான காணியும் மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. அத்தோடு சிஎஸ்என் நிறுவன கட்டடமும் கிட்டத்தட்ட ஆயிரம் மில்லியன்கள் என்று சொல்லப்படுகின்றது. எல்லாமாக சேர்த்து பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு மில்லியன்கள் வரையிலே இப்போது மிக பெரும் மோசடி இடம்பெற்றிருப்பதாகவும் இன்னும் ஒரு கொலை வழக்கொன்றும் இவர் மீது இப்போது கைவிரல் காட்டிக்கொண்டு விரல் சுட்டி காட்டிக் கொண்டிருப்பதாகவும் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலிருந்து வந்த தகவல்கள் தெரிவிக்கின்றது. குறிப்பாக இந்த யோசித்த ராஜபக்சவுக்கும் ஒரு ரக்பி விளையாட்டு விளையாட்டு வீரர், குறிப்பாக யார் என்று எல்லோருக்குமே தெரியும், தாஜுதீன் கொலை வழக்குக்கும் ஒருவேளை சம்பந்தம் இருக்கலாம், ஒருவேளை என்ன இருக்கலாம் சம்பந்தம். எனவே அந்த அடிப்படையிலும் சில ஆதாரங்கள் கிடைத்தால் நிச்சயமாக யோசித ராஜபக்ச மீண்டும் ஒரு முறை கைது செய்யப்படுவார். இந்த வழக்கானது, அதாவது இந்த மோசடி வழக்குகள், இப்போது டெய்சி பரட் கைது செய்யப்பட்ட வழக்குகள் எல்லாம் இப்போது எதிர்வருகின்ற மே மாதம் பதினாறாம் திகதி பின்போடப்பட்டிருக்கின்றதா யோசித ராஜபக்ச மீண்டும் விசாரணைக்கு அழைத்துக் கொள்ளப்பட போகின்றார். எனவே அதற்குள்ளே இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் யோசித ராஜபக்சவுக்கு எப்படி இந்த பணம் வந்தது என்பதை கண்டுபிடித்து அதை நீதிமன்றத்திலே முற்படுத்தினால் நிச்சயமாக யோசித ராஜபக்சவுக்கு தண்டனை கிடைப்பதற்கு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இது மக்களுடைய பணமா அல்லது மோசடியாக கொண்டு வரப்பட்ட பணமா அல்லது யுத்தத்தின் போது கைப்பற்றப்பட்ட பணமா என்பது அப்போது தெரிய வரும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அதோடு இந்த Mervyn Silva விடயமும் பேசுபொருளாக இருந்தது. காரணம், நேற்றைய தினம் மேர்வின் சில்வாவும் நள்ளிரவிலே கைது செய்யப்பட்டிருந்தார். இரவு அவர் மாத்திரமல்ல, அவரோடு மேலும் இரண்டு பேர் என மொத்தமாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எதற்காக இந்த Mervyn Silva கைது செய்யப்படுகின்றார் திடீரென என்று பார்க்கின்ற போது, இவர் மஹிந்த ராஜபக்சவுடைய மிக முக்கிய நெருங்கியமான ஒரு நண்பர். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவோடு தொலைபேசியிலே உரையாடுகின்ற அளவிற்கு மஹிந்த ராஜபக்சவுடைய காலின் அடியிலே கூட இருந்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் மஹிந்த ராஜபக்சவுடைய சில செயற்பாடுகளிலே தலைமை தாங்கியவரும் இந்த Mervyn Silva தான். பிற்பட்ட காலங்களிலே அதிலிருந்து விலகி ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்து கொண்டு வந்த Mervyn Silva எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது, இவர் கொஞ்சம் ரவுடித்தனங்கள் இவருக்குள்ளே இருக்கின்றதான, எனவே சில காணிகள் முறைகேடாக பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அந்த காணிகளை விற்பனை செய்வதற்காக போலி ஆவணங்கள் திரட்டி இருக்கின்றார். குறிப்பாக களனி, கிரிபத்கொட பகுதிகளில் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே அந்த விடயங்கள் இப்போது பிடிபட்டிருக்கின்றது. அதற்காகத்தான் அது இரண்டாயிரத்தி பதினைந்து இடம்பெற்றிருக்கிறது. எனவே அதற்காகத்தான் இப்போது இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போது நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டிருக்கின்றார் இந்த Mervyn Silva. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.